வணக்கம், welcome to Ammachi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாஸ்மதி அரிசி போட்டு வெஜிடபிள் பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. தேவைய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாங்க. பாஸ்மதி அரிசி ஒன்றே கால் டம்ளர் அரை மணி நேரம் ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்கோம். பக்கத்தில் மஞ்சள் தூள் வச்சுருக்கோம். கேரட்டு நறுக்கி வச்சுருக்கோம். பீன்ஸு, இஞ்சி பூண்டு, உருளைக்கிழங்கு ஒன்று, பச்சை மிளகாய் ரெண்டு, மிளகாத்தூள் ஒன்றரை, ம மல்லித்தூள் ஒன்றரை. இதெல்லாம் பிரியாணி செய்வதற்கு தேவையான சின்ன சின்ன பொருட்கள். ஏலக்காய் ஏலக்காய் பட்டை, கிராம்பு அதெல்லாம் வச்சுருக்கோம். எண்ணெய், நெய் வச்சுருக்கோம். உப்பு கல் கல் உப்பு போட்டுக்கலாங்க, அதுதான் நல்லது. தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். தக்காளி மூணு தக்காளி நறுக்கி வச்சுருக்கோம். வெங்காயம் நாலு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். புதினா தழை ஒரு புடி நறுக்கி வச்சு எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். கிள்ளி போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை கிள்ளி போட்டுக்கலாம். எலுமிச்சம்பழம் அரை மூடி, அவ்வளோ. இந்த மாதிரி ஒரு சின்ன ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் பூண்டு வந்து மூ பெரிய பூண்டை ரெண்டு பூண்டு பல்லு பல்லாக நறுக்கி வச்சுருக்கோம். உரித்து சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருக்கோம். இஞ்சி ஒரு துண்டு நறுக்கி வச்சுருக்கோம். இது ரெண்டையும் நல்லா மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். அகலமான குக்கர் எடுத்து நெய் ஒரு ரெண்டு ஸ்பூனும் மூணு ஸ்பூனும் ஊற்றிக்கலாங்க. எவ்வளோ நம்ம ஊற்றுறோமோ. இதில் வீட்டில் தயார் பண்ண நெய் நல்ல மணமாக இருக்கும். அதோடைய எண்ணெயும் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து ரெண்டு கரண்டி குழிக்கரண்டிங்க. நல்லா காயட்டும். இப்போ ஒன்று ஒன்றா நல்லா காஞ்சிருச்சுங்க எண்ணெய். முதல் சோம்பு போடுறோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ரோஜா பூ இதழ், பாசி, கடல் பாசி, அன்னாசி பொ பொடியை நுணுக்கி வச்சுருக்கோம். ம மராட்டி மொட்டு, இந்த பிரியாணி இலை. இப்போ இந்த இந்த நே இந்த டைமில் இது வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம். வெங்காயத்தை போட்டுக்கலாம். மஞ்சள்தூள் போட்டுக்கலாம்.
இதெல்லாம் நல்லா வேகமாக இது கருக வேகம் இது பண்ணணும்னு இல்லை, ஹைலே வச்சுக்கலாம். முக்கால்வாசி பதம் வந்தால் வதங்கினா போதும். இப்போ கேரட்டை போட்டுடலாம். அடுத்து பீன்ஸும் போட்டுடலாம். இதெல்லாம் கொஞ்சம் வணங்க வேகட்டும். உருளைக்கிழங்கு போட்டிருக்கோம். இதெல்லாம் கொஞ்சம் நல்லா வேக ஒரு ரெண்டு நிமிஷம் வணங்கட்டும். ஹைலே இருக்கலாங்க. போ போட்டிருக்கிறதெல்லாம் ரெண்டு மூணு தடவை நல்லா வணங்கட்டுங்க. ரெண்டு நிமிஷம். ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். இதே டைமில் இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதையும் போட்டுடலாம். போட்டு நல்லா வதக்கி விடணும். நல்லா மணம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கி விட்டுறணும். இப்போ முக்கால் பதத்தில் நல்லா வணங்கிருங்க. இந்த டயத்தில் தக்காளியும் போட்டுடலாம். இதே நேரத்தில் உப்பும் போட்டுடலாங்க. க கல் உப்பு போடுங்க, சால்ட்டு வேண்டாம், கல் உப்பு போடலாம். ஒன்றே கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்துட்டு கொதி வரும்போது பார்த்துக்கிட்டு அப்புறமா வேணால் உப்பு போட்டுக்கலாம். இந்த டயத்தில் ஒன்றே கால் ஸ்பூன் இது வச்சுருக்கோம் மிளகாத்தூள், அதையும் போட்டுடலாம். மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கோம், அதையும் போட்டுடலாம். இப்போ முக்கால் பதம் நல்லா வணங்கியிருக்கு பாருங்கள், அடி பிடிக்காமல் வணங்கியிருக்கு. கொஞ்சம் சிம்மில் வேணால் கூட வச்சு வணக்கிங்க. இந்த டயத்தில் வந்து புதினா இருக்கு இல்லைங்களா, அதையும் போ இதையும் போட்டுடலாம். கொத்தமல்லி தழை நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் போட்டுடலாம். அவ்வளோதான். தண்ணி ஊற்றி கொதிக்க விடலாம். எல்லாம் நல்லா வணங்கி பாருங்கள், எண்ணெயோட கோத்து நல்லா வந்திருக்கு. இப்போ இந்த டயத்தில் அரிசிக்கு தகுந்த தண்ணி ஊற்றணும். நான் ஒன்றே கால் டம்ளர் எடுத்திருக்கேன், அதனால் ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துங்க.
தண்ணி நல்லா ஊற்றி ரெண்டரை டம்ளர் ஊற்றி கொதிக்க வச்சுருக்காங்க. இது நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் அரிசி போட்டு லாக் பண்ணலாம். நல்லா கொதி வந்துருச்சு. இந்த டயத்தில் கழுவி வச்சுருக்க அரிசியை வந்து அதில் போட்டுடலாம். இதே இதே டயத்துலேயே எலுமிச்சம்பழம் அரை மூடி புழிஞ்சு விட்டேன். தயிர் வேணும்னா தயிர் போட்டுக்கலாங்க. நான் எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விடுறேன். நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் சிம்லேயே கூட வைக்கலாங்க. ரெண்டு ரெண்டு விசில் போதும், ஜாஸ்தி வேண்டாம். பாஸ்மதி அரிசியை வச்சு வெஜிடபிள் பிரியாணி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு தயிர் பச்சடி, கேரட்டு அதெல்லாம் திருவி போட்டு வெங்காயம், கேரட்டு, தக்காளி எல்லாம் போட்டு ஒரு பச்சடி பண்ணி வச்சுருக்கோம். கோஸ் இருக்குது இல்லைங்களா, அதையும் கிரேவி மாதிரி பண்ணி அதுவும் ஒரு தொட்டுக்க வச்சுருக்கோம். நீங்களும் இந்த வெஜிடபிள் பிரியாணி வீட்டில் செஞ்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்து சந்தோஷமாக சாப்பிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.